ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
அப்படி முழங்கால் படிட்டு வர்ஷிப் பண்ண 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 அப்படியே நான் என்ன பண்ணேன், என்ன அறியாம என்னுடைய ஃபேஸ் வந்து அப்படியே லிஃப்ட் அப் ஆயிட்டே இருந்துச்சு.
எல்லாரும் முழங்கால் படியிட்டு ஜபிக்க தான் செய்வாங்க. ஆனா நீங்க வர்ஷிப்பே முழங்கால் படியிட்டு தான் பாடுவீங்களாக்கா? சரிக்கா, உங்க முகம் அப்படியே லிஃப்ட் அப் ஆகி எங்கக்கா போச்சு?
நான் வந்து I saw a vision where I saw ஒரு பெரிய ரோப் மாதிரி நான் பார்க்குறேன்.
திரும்ப ஒரு விஷயம்னாக்கா உங்களுக்கு என்ன ரோப்புக்கா அது? ஆல்ரெடி நீங்க ஆண்டவர் என்னோட மொட்டை மாடியில பேசினாருன்னதே ஊட்டு ஊட்டுன்னு ஊட்டுனீங்கன்னு சொல்லி வீடியோவா போட்டுக்கிறாங்க.
ஆண்டவர் என்னை முதல்ல சந்திச்சு மோசே மாதிரி முட்செடியில இல்லைனாலும் என்னை மொட்டை மாடியில சந்திச்சார், என்னை மொட்டை மாடியில சந்திச்சார்.
அக்காவுக்கு ஆண்டவரை பார்க்குறதோ ஆண்டவர்கிட்ட பேசுறதோ இதெல்லாம் புதுசு கிடையாது. அக்கா எப்பவுமே ஏதோ ஒரு விஷனோட தான் இருப்பாங்க. இப்போ ஏதோ விஷன் பார்த்துருக்காங்க, அதில் ரோப்பு தெரிஞ்சுதா? அது என்ன ரோப்புன்னு பார்க்கலாம் வாங்க.
எனக்கு ஃபேஸ் தெரியல, கை தெரியல, ஆனால் இந்த ட்ரெஸ் மட்டும் it is actually keep on going. அப்படியே ஹெவன் நான் அப்படியே அப்படி பார்த்து பார்த்து போகிறேன். ஆனால் எனக்கு ஆசை என்னன்னா, இந்த வஸ்திரத்தை அணிந்து நிற்கிறவுடைய ஃபேஸ் பார்க்கணும். எல்லாருக்கும் அப்படிதான் ஆசை இருக்கும்.
அக்கா மொட்டை மாடியில் பார்த்தது பத்தாக்குன்ட்டு ஆண்டவரை பார்க்கறதுக்கு கீழே இருந்து அப்படியே கண் நோக்கி மேலே பார்த்தாங்களாம். அப்படியே ஹெவன் வரைக்கும் அந்த ட்ரெஸ்ஸு போதான். அப்புறம் தான்
அப்படியே நான் அந்த தரிசனத்தை பார்க்க பார்க்க அவருடைய அப்படியே அந்த ட்ரெஸ் மட்டும் தான் எனக்கு தெரியுது. மற்றபடி மேலே பார்த்தா அப்படியே நான் அண்ணாந்து பார்க்குறேன், அப்படியே ஹெவன்ஸ் வந்துருச்சு, ஹெவன் அப்படியே வானங்கள் எனக்கு தெரியுது.
அக்கா யார் அண்ணாந்து பார்த்தாலும் வாதம் தெரியுதானக்கா செய்யும். இது நாக்கா புதுசாக சொல்லுறீங்க? ஒருவேளை நீங்களே அப்படியே பரலோகத்துக்கு போயிட்டீங்களோ?
இன்னைக்கு எத்தனை பேர் வாஞ்சிக்கிறீங்க அவருடைய வஸ்திர தொங்கலால் தேவாலயம் நான் நிரம்பணும்? ஆமென்.
அக்கா வஸ்திர தொங்கலால நம்ம நிரம்பக்கூடாதுக்கா. ஒருத்தன் உண்மையா மறுபடி பிறந்தாங்கன்னா ஆண்டவர் அவங்களுக்குள்ள வந்து நிரம்புவார்.
எனக்குள்ள I have to be that presence carrier. ரொம்ப ஸ்ட்ராங்கான அவருடைய தேவ பிரசனம் என் மேல அப்படியே அவருடைய அந்த மயிலிறக வச்சு இப்படி இப்படி பண்ணா நமக்கு எப்படி அப்படி யோசிச்சு பாருங்க. ஜஸ்ட் இமேஜின் அவருடைய வஸ்திரத்தின் தொங்கல் அப்படியே நம்ம மேல இப்படி பறக்கும் போது.
அக்கா நிறைய படங்கள்லாம் பார்ப்பீங்களோ? படம் பார்த்து படம் பார்த்து கெட்டு போயிட்டு இருக்கீங்க. அதனால தான் இந்த மாதிரியான கனவுகள்லாம் உங்களுக்கு வருது. ஆண்டவர் நம்மள மயில் எதுக்குனால அப்படியே தேய்க்கிறாரு. அதை வந்து நம்ம இமேஜின் பண்ணி பார்க்கணுமா? இதனால என்ன சொல்ல வர்றீங்க?
இப்படி யாராகிலும் நின்று ப்ரீச் பண்ணியிருந்தாங்கன்னா, கீழே உட்காந்துருந்தேன்னா நான் ஒருவேளை உங்களை மாதிரி நான் உடனே ஜெபிச்சிருப்பேன், ஆண்டவரே ப்ளீஸ் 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 அது நானா இருக்கக்கூடாதா?
யாருன்னா அக்கா பிரசங்கத்தை கேட்டு என்ன ரியாக்ஷன் கொடுங்களேன். அக்கா எவ்வளோ கஷ்டப்பட்டு பிரசங்கம் பண்ணுறாங்க. இல்லை அக்கா சொல்றதை கேட்டு ஒரு ஆமீன் அல்லேலூயாவது சொல்லுங்க.
எத்தனை பேர் நம்புறீங்க இந்த ராத்திரி உங்க பிள்ளைகள் மேல அவருக்கு ஒருத்தர் தேவை, சம்மன் அவர் இங்க சுற்றி சுற்றி வராருன்னா
ஆண்டவரே அந்த இடத்த சுத்தி சுத்தி வர்றாராக்கா. எதுக்குதா?
தேவன் ஆட்கொள்ள எல்லாரையும் ஆட்கொள்வாரானா எனக்கு தெரியல, ஆனா அவர் அப்படியே அசைவாடுகிறார்னா யார் இடம் கொடுக்கிறார்கள்?
யார் இடம் கொடுக்குறாங்களோ இல்லக்கா, யார் மனம் திரும்புறாங்களோ அவங்களுக்குள்ள ஆண்டவர் வந்து வாசம் பண்ணுவாருக்கா. என்ன சொல்ல வரீங்க?
இப்ப ஆவியானவர் welcome பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆண்டவரே வாங்கப்பா, நம்ம தான் பாடிடுவோம் உடனே, வாங்க வாங்க வந்த
அக்கா, ஒருத்தன் உண்மையாலே மறுபடி பிறந்தா அவங்களுக்குள்ள ஆண்டவர் வாசம் பண்றாருக்கா. அப்படி அவங்களுக்குள்ள வாசம் பண்ற ஆண்டவரை எதுக்கா வாங்க வாங்கன்னு கூப்பிடணும்?
வாங்க வாங்க. ஆண்டவர் சோ என் பிள்ளை ஆசையா கூப்பிடுறாளே அப்படின்னு ஆசையா வந்துருவார். வாங்க
ஆண்டவர் வெளியே இருந்துதான் வரணுமா? இப்போ உங்களுக்குள்ள ஆண்டவர் வாசம் செய்யல, அப்ப நீ உண்மையா மன திரும்பலன்னு அர்த்தங்க. சரி, நீங்க ஆசையா கூப்பிட்டு ஆண்டவர் வந்துவாரு. அப்புறம்
ஆண்டவரே வாங்க ஆண்டவரே, உட்காருங்க ஆண்டவரே.
என்னது ஆண்டவர் வர சொல்லி உக்கார சொல்லுவீங்களா? ஆண்டவரை யாருன்னு நினைச்சுன்னு?
ஆண்டவருக்கே ஷாக்கிங்.
அக்கா, ஷாக் ஆனது ஆண்டவர் மட்டும் இல்ல, நாங்களும் தான்க்கா.
என்னது, என்னம்மா இடம் எப்படி உட்காருது?
எப்படிக்கா உக்காருவாரு? நீங்க தாங்க சொல்லணும். ஆண்டவர் சேர்னா போட்டுக்கிறீங்க.
நிறைய பேர் இன்னைக்கு welcome பண்றோம், ஆனா ஆண்டவர் என்ன பண்ண மாட்டேங்கிறாரு? He is not coming and resting. எனக்கு அந்த பிரசன்ஸே ஃபீல் பண்ண முடியல.
அக்கா, இப்ப நீங்க விஷயம் சொல்லி உருட்டு உருட்டுன்னு உருட்டு நிக்கிறீங்களே, இதுதான் பிரசன்ஸ்ன்னு சொல்றீங்களா?
அவங்களுக்கு என்னது, அந்த அக்கா கொஞ்சம் வல்லமை இல்லை போல, ஜெபக்குறைவு போல இருக்கு அப்படின்னு சொல்லிடுவீங்க. எத்தனை பேர் அப்படி ஃபீல் பண்றீங்க?
அக்கா, உண்மையா ஒருத்தவங்க வேதத்தை எடுத்து படிக்கிறாங்கன்னா இந்த மாதிரியான பிரசன்ஸ் எல்லாம் ஃபீல் பண்ண மாட்டாங்கக்கா. நீங்களும் வேதத்தை எடுத்து ஒழுங்கா படிச்சீங்கன்னா இந்த மாதிரி பிரசன்ஸ் தான் உங்களுக்கு வராது.
இந்த இடத்துக்கு வரும்போது, ஆர்க்குக்கு வரும்போதோ இல்ல ஆலயத்துக்கு வரும்போதோ
அக்கா, மக்களுக்கு என்னக்கா சொல்ல வரீங்க? அந்த ஆலயத்துல தான் ஆண்டவர் வாசம் பண்றாரு, அதனால ஆலயத்துக்கு வரும்போது அந்த பிரசன்ஸை ஃபீல் பண்ண முடியும்னு சொல்ல வரீங்களா? அப்போ தேவன் கைகளால் கட்டப்பட்ட ஆலயங்கள் தேவன் வாசமாயிறார், எனக்கு எப்படிப்பட்ட ஆலயத்தை கட்டுவீங்க, வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படின்னு சொன்னாரு. அதுதான் யாருக்குக்கா? அப்போ நீங்களே என்னோட ஆலயமா இருக்கீங்க, நான் உங்களுக்குள்ளதான் வாசம் பண்றேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் என்ன பிரசன்ஸ்க்கா? அப்போ வேதத்தை முன்ன பின்ன படிச்சதே இல்லையா நீங்க?
நல்ல ஸ்ட்ராங்கா நான் பிரசன்ஸ் ஃபீல் பண்றேன், டங்ஸ்ல பேசுறேன், ஆவியில நிரம்புறேன், எனக்கு நல்ல பிரசன்ஸ் இருக்கு. ஆனா நான் வீட்டுக்கு போய் ட்ரை பண்றேன், இந்த மாதிரி எனக்கு இல்லைன்னு சொல்றவங்க எத்தனை பேர்? கண்டிப்பா அட்லீஸ்ட் மினிமம் 10 பேராவது இருப்பீங்க.
அக்கா, மினிமம் 10 பேராச்சும் இருக்க மாட்டாங்கக்கா. மினிமம் 10 பேரையாச்சும் இப்படி ஏமாத்தி வச்சிருப்பீங்க. சர்ச்சில் தான் ஆண்டவர் வாசம் பண்றாரு, வீட்டில் வாசம் பண்ணல அப்படின்ற மாதிரி அவங்க மைண்ட்லாம் நீ ஏத்துனதுனால மினிமம் 10 பேராச்சும் ஏமாந்து போயிருப்பாங்க.
It's practically truth. ஏன் என்னால இந்த இடத்துல நான் ஃபீல் பண்ற அந்த பிரசன்ஸ் அங்க என்னால ஃபீல் பண்ண முடியலன்னா,
அது என்னக்கா பிரசன்ஸ் அப்படி?
ஆவியானவரிடத்தில் அசைவாடுகிறதற்கு அவர் ஆயத்தமா இருக்கிறார்.
ஒன்றும் ஆண்டவர் அசைவாட வச்சுன்னு அந்த பிரசன்ஸை ஃபீல் பண்ணணும். எப்படின்னா மக்களை ஏமாத்துறீங்க.
ஆனா நீங்க தேவனுடைய சிங்காசனத்தின் மேல சம்திங் is already there. அவர் வந்து உட்கார முடியாம அந்த இடத்துல.
ஏன்க்கா அவரால் உட்கார முடியல? சீக்கிரம் சொல்லுங்கக்கா.
அப்போ ஒருத்தர் நம்ம welcome பண்ணி வீட்டுக்கு வந்தாங்க, நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் அந்த சோஃபா மேல இருக்கிறத டக்குன்னு we'll take it off.
இதனால அக்கா என்ன சொல்ல வராங்கன்னா, வீட்டில் எல்லாரும் சோஃபா ஒன்று வாங்கி வச்சுட்டு அதில் எந்த பொருளும் வைக்காதீங்க, யாரும் உக்காராதீங்க, ஏன்னா ஆண்டவர் எப்போ வேணா வந்து உக்காருவாரு அப்படின்னு சொல்ல வரீங்களாக்கா?
அப்படிதான். இதுக்கு தான் நான் ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த வார்த்தை எத்தனை பேர் யூஸ் பண்ணிருக்கீங்கன்னு தெரியல. ஆங்கிலத்துல இதுக்கு ரினவுன்ஸ் அப்படின்னு பேர்.
ரினவுன்ஸ் அப்படின்னா என்னக்கா?
ரினவுன்ஸ் அப்படின்னா legally declaring that I don't belong here. இப்போ உங்களுக்கு ஒரு வேலை பிடிக்கல, அந்த இடத்துல இருக்கீங்க, உங்க டிஎல் தானே, டீம் லீடர் தானே, கரெக்டா? டிஎல் உங்களுக்கு பிடிக்கல, உங்க பாஸ் உங்களுக்கு பிடிக்கல, அவர் ஏதாவது சொன்னா இப்ப பாரு நான் கிளம்புறேன், வேலையை விட்டு நான் போறேன் பார், நான் கிளம்புறேன் பார், நான் 10 நாள்ல பேப்பர் போடுறேனா இல்லையா பார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. ஆனா பேப்பரே போட மாட்டீங்க. 15 வருஷம் ஆச்சு அக்கா நீங்க சொல்ல ஆரம்பிச்சு.
இதனால மக்களுக்கு என்னக்கா சொல்ல வரீங்க? 15 வருஷமா ஆண்டவரை தேடுறேன் தேடுறேன்னு சொல்றாங்க. யாரும் உண்மையா தேட மாட்றாங்க. வேதத்தை தான் எடுத்து படிக்க மாட்றாங்க. படிக்கிற மாதிரி நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல வந்தீங்களா?
ஆர்ப்பரிப்பின் சத்தம் கேட்டு எரிகோ விழுந்தது. பவுல் சீலாவின் சத்தம் கேட்டு சிறைச்சாலைகள். அப்பனா சிறைச்சாலை கதவுக்கு spiritually it has ears.
என்னது சிறைச்சாலை கதவுக்கு காது இருக்கா?
Jericho has ears. ஆண்டு மலையை பார்த்து நீ பேசு, மலை உனக்கு கீழ்ப்படியும் அப்படின்னா மலைக்கு என்ன இருக்குங்க?
அக்கா கடுகளவு விசுவாசம் இருந்தா அந்த மலையை பார்த்து பெயர்ந்து போனா போவோன்னு சொன்னாரு. கரெக்டு தான். அதுக்குன்னு மலைக்கும் காது இருக்கு அப்படின்னு சொல்றீங்களே, என்னக்கா சொல்ல வரீங்க?
மலைக்கு காது இருக்கு, சிறைச்சாலை கதவுகளுக்கு காது இருக்கு, சிறைச்சாலை அஸ்திபாரங்களுக்கு காது இருக்கு, எரிகோ கோட்டைகளுக்கு காது இருக்குன்னா உங்களோடு போராடுகிற வல்லமைகளுக்கு அது கேட்டுட்டு இருக்கு.
எங்களோட போராடுற வல்லமை காது இருக்குங்க. உங்களுக்கு காது இருக்கா இல்லையா? ஆண்டவரோட வார்த்தை என்ன கேட்டுறீங்களா இல்லையா? ஆனா வேணா ஆண்டவோட பேசினாரு பேசினாருன்னு சொல்றீங்க. வேதத்துல இருந்து எப்பனா பேசிட்டு வரா இல்லையாக்கா உங்ககிட்ட?
இப்படியே தான் என் வாழ்க்கை இருக்க போகுது அப்படின்னு நீங்க சொல்றது அது கேக்குது இல்ல. ஹல்லேலூயா.
என்னதுக்கா இல்ல? உங்களை மாதிரினா வாயை திறந்தா பிரசன்ஸு அதை பார்த்தா இதை பார்த்துன்னு உருட்டு உருட்டுன்னு உருட்டுறதுக்கு அவங்க அப்படியே இருந்து போயிடலாங்க.
இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை.
இப்ப புரியுதுங்களா? அக்கா இவ்வளோ தூரம் ஏன் இந்த விஷயம் கொண்டு வந்தாங்கன்னா, இந்த ஒரு பாட்டை பாடுறதுக்கு இவ்வளோ நேரம் அக்கா இவ்வளோ கதை சொல்லுவான்ட்டு அந்த கதைகள் மூலியமா இல்லை இல்லை இல்லைன்னு பாட்டு பாடுறதுக்காக தான் இவ்வளோ நேரம் அக்கா உருட்டு உருட்டுன்னு உருட்டி இருந்தாங்க.
நீ திறந்தால் அடைப்பவன் இல்லை, நீ சகதரே பதோ. நல்ல ஆவியில பாடலாமா? நீ திறந்தா.
அக்காவை மாதிரி ஆவியில நிரம்பி அந்நிய பாஷை பேசி அக்கா கூட போக போறீங்களா, இல்லை வேதத்தை எடுத்து பறிச்சுட்டு ஆண்டவர் பின்னாடி போறீங்களான்ட்டு நீங்களே முடிவு பண்ணீங்க. பாய்.
நம்ம Truth Scan AI channel videos நல்லா இருக்குல்ல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
மக்களே, நீங்களும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.